அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு குறித்த முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக அரசிடம் வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர். குறிப்பாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டு வருகிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் அகவிலைப்படி உயர்வு குறித்த முக்கிய தகவல் வெளியாக உள்ளதாக கூறப்படுகிறது. இது தமிழக அரசு ஊழியர்களிடம் மிகுந்த எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி உள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்று அரசு ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்காக பல்வேறு போராட்டங்களையும் முன்னெடுத்து வருகிறார்கள். அதே போல மத்திய அரசு ஊழியர்களுக்கு இருக்கும் புதிய ஓய்வூதிய திட்டத்தையும் தமிழக அரசு நடைமுறைப்படுத்தவில்லை என்ற வருத்தமும் அரசு ஊழியர்களுக்கு இருந்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் பழைய ஓய்வூதியம் கொண்டு வருவது தொடர்பாக தமிழக அரசு கமிட்டி அமைத்துள்ளது. ஆனால் ராஜஸ்தான், மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பஞ்சாப், கர்நாடகம், இமாலய பிரதேசம் ஆகிய ஏழு மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்தாலும் அந்த மாநிலங்களில் அதிகாரிகள் குழுவை அமைத்து அதன் அறிக்கை அடிப்படையில் முடிவெடுக்கவில்லை. அப்படி இருக்கும்போது குழு அமைப்பதை நடத்துவதை தவிர்த்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை தமிழக அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று ஊழியர்களுக்கு ஆதரவாக எதிர்க்கட்சிகளும் கோரிக்கை விடுத்தபடி உள்ளன. கடந்த வருடம் மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தியதுமே தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் அகவிலைப்படியை மூன்று சதவீதம் உயர்த்தி முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். அதே போல கடந்த மார்ச் மாதம் மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை ஐம்பத்தி மூன்று சதவீதத்தில் இருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அகவிலைப்படி உயர்த்தி அறிவிக்கப்பட்டது. எனவே தமிழக அரசும் அகவிலைப்படியை உயர்த்தும் என்ற நம்பிக்கை அரசு ஊழியர்களிடம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே இது குறித்து அரசு ஊழியர்கள் சங்கத்தினர் தமிழக முதல்வருக்கு கடிதம் எழுதியிருந்தனர். அதில் தொகுப்பூதிய மதிப்பூதியத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டு சதவீதம் அகவிலைப்படி உயர்வினை, அதாவது ஐம்பத்தி மூன்று சதவீதத்தில் இருந்து ஐம்பத்தைந்து சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் தமிழக அரசு அகவிலைப்படி உயர்வை கூடுதலாக அறிவிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. பொதுவாக மத்திய அரசு எவ்வளவு அகவிலைப்படி உயர்த்துகிறதோ அதே அளவிற்குத்தான் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் அகவிலைப்படி உயர்த்தப்படுவது வழக்கம். மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தை விட மாநில அரசு ஊழியர்களின் சம்பளம் குறைவு. அதனால் இந்த முறை தமிழக அரசு ஊழியர்களுக்கு கூடுதலாக அகவிலைப்படி உயர்த்த உயர்த்தப்படலாம் என்கிறார்கள். அதாவது இந்த முறை மத்திய அரசின் பார்முலாவை பயன்படுத்தாமல் அகவிலைப்படியை உயர்த்த தமிழக அரசு ஆலோசனை செய்து வருகிறதாம். அரசு ஊழியர்கள் மனம் குளிரும் விதமாக அவர்களின் சம்பளத்தை கூடுதலாக உயர்த்தும் வகையில் அகவிலைப்படி சதவிகிதம் கூடுதலாக அறிவிக்கலாம் என்று கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.